இருக்கும். ரொம்ப கருப்பாக இருக்குது, அப்படியே ரத்தம் வெடிச்சு ஊற்றுற மாதிரி இருக்குது, கால் வீங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா வில்வத்தை அரைச்சி மேலே போடணும். வில்வம் இருக்குது பார்த்தீங்களா, வில்வத்தை வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் கருப்பு டெய்லி போட ஆரம்பிச்சிருங்க. இல்லை இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட ஆரம்பிச்சிருங்க. எப்பேற்பட்ட வீக்கம் அப்படியே குறைஞ்சி அந்த உள்ள இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆறி அந்த கால் வற்றி நார்மல் காலுக்கு போயிடும். ஸோ இது வந்து கை கண்ட ஒரு உண்மை. கால் கருப்பாக இருக்குன்னா விட்டுறாதீங்க. ஸோ ஆயிலையும் தடவலாம், வில்வத்தை அரைச்சும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக வில்வத்தை அரைச்சி நம்ம மருதாணி பூசுகிற மாதிரி பூசிடுங்க. இதுதான் நம்ம காலை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. எப்போனா எப்போ பிளாக் ஆகுதோ உடனே இது மாதிரிலாம் செஞ்சு கிளியர் பண்ணிக்கணும். இல்லை நார்மலாக இருக்கிறவங்க எடுத்தாங்கன்னா ஹார்ட் பிளாக் இருக்காது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால். யாராவது நல்ல எண்ணெய் சாப்பிட்றாங்களா? இல்லை. ஸோ அதனால் எப் அந்த கலப்படமான உணவு தான் நம்ம வந்து ஓட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா அதை காப்பாற்றிக்கிறதுக்கான அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியும் நம்ம எடுத்துக்கணும். பூண்டு பால் அவசியம்.